Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
வரவிருக்கும் Hosur விமான நிலையத்திற்கான இடத்தை தேர்ந்தெடுப்பதற்கான இறுதிக்கட்டத்தை தமிழக அரசு நெருங்கி வருகிறது. இதனையடுத்து OSL எனப்படும் தடை வரம்பு மேற்பரப்பு கணக்கெடுப்பு, அதாவது ஆப்ஸ்டகல் லிமிடேஷன் சர்ஃபேஸ் சர்வே, இதை மேற்கொள்ள ஆலோசகரை நியமிக்க அரசு திட்டமிட்டு வருகிறது. வனப்பகுதியில் எவ்வளவு பாதுகாப்பானது, எவ்வளவு பாதுகாப்பு என்பதை சர்வே எடுக்கும் சோதனைதான் அது. சமீபத்தில்தான் Bengaluru விமான நிலையத்தை நிர்வகிக்கும் ஃபேர்ஃபாக்ஸ் ஹோல்டிங்ஸ் நிறுவனமுடன் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார். Bengaluru விமான நிலையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பிரேம் வாட்சாவும் இந்த சந்திப்பில் உடனிருந்தார். Hosur சர்வதேச விமான நிலையத்தை அமைப்பதற்காக ஃபேர்ஃபாக்ஸ் நிறுவனத்துடன் தமிழக அரசு ஆலோசனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. சமீபத்தில்தான் GMR chess நிலத்தில் அல்லது டாடா எலக்ட்ரானிக்ஸ் கிராமம் அல்லது தனேஜா ஏரோஸ்பேஸ் அருகே Hosur விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்த வாரம் வர இருக்கிறதாம். ஹொசூரில் விமான நிலையம் அமைப்பதற்கான வரைவு சாத்தியக்கூறு அறிக்கையை இந்திய விமான நிலைய ஆணையம் AAI தமிழக அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. 2 தளங்களை ஆய்வு செய்து சமர்ப்பித்திருக்கிறது. அடுத்த கட்டமாக வான்வெளியை கண்டறிய விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது. இதை முடித்த பின்னரே விமான நிலையம் அமைக்க ஒரு தளத்தை தேர்வு செய்ய முடியும். கடந்த அக்டோபரில் 5 இடங்கள் ஆய்வுக்கு தேர்வு செய்யப்பட்டன. அதன் பின்பு இந்த 5 இடங்களின் நன்மை தீமைகளை எடை போட்டு சாத்தியக்கூறு அறிக்கையின் முதல் வரைவை AAI மத்திய அரசுக்கு வழங்கியது. அதனைத் தொடர்ந்து அந்த 5 இடங்களிலிருந்து அரசாங்கம் 2 தளங்களை தேர்ந்தெடுத்தது. ஒன்று Taneja aerospace and aviation limited ஏர்ஸ்ட்ரிப்பிலிருந்து 1.5 kilometre தொலைவிலும், மற்றொன்று உலகம் என்ற பகுதிக்கு அருகே, அதாவது ஹொசூருக்கு கிழக்கு மற்றும் சூளகிரிக்கு வடக்கே 15.5 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. ஹொசூரில் விமான நிலையம் அமைப்பதற்கான இடத்தை அடுத்த மாதம் இறுதிக்குள் தமிழக அரசு உறுதி செய்ய உள்ளதாம். ஏப்ரல் இறுதிக்குள் இடம் உறுதி செய்யப்பட்டு அறிவிப்பு வெளியாக உள்ளது. ஏற்கனவே ஹொசூரில் விமான நிலையம் அமைப்பதில் தமிழ்நாடு அரசு தீவிரமாக உள்ளது என்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாநிலங்களவையில் அதிமுக MP Thambidurai எழுப்பிய கேள்விக்கு விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கொடுத்த பதிலில் என்ன சொல்லியிருந்தார் என்றால், நாங்களும் உதவி செய்து வருகிறோம், எனினும் Bengaluru விமான நிலையத்திலிருந்து 150 கிலோமீட்டர் சுற்றளவில் வேறு விமான நிலையம் அமையக்கூடாது என்ற ஒரு ஒப்பந்தம் சவாலாக உள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு, கர்நாடக அரசு, விமான போக்குவரத்து அமைச்சகம் ஆகியவை ஒன்றாக அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு எடுக்க வேண்டும். கண்டிப்பாக நாங்கள் பாசிட்டிவான அணுகுமுறையை எடுப்போம் என கூறியிருக்கிறார்.
ஏற்கனவே ஹொசூரில் 400 கோடி ரூபாயில் டைடல் பார்க் அமைக்கப்படும், அங்கு அறிவுசார் தொழில்நுட்ப வழித்தடம் அமைக்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று இந்திய விமான நிலைய ஆணையம் AAI Hosur மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 2 இடங்களை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளது. முதலில் 5 இடங்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் தற்போது 2 இடங்களாக அவை குறைக்கப்பட்டுள்ளது. Hosur விமான நிலையம் அமைப்பது குறித்து விரிவான ஆய்வை மேற்கொள்ள தொடங்கியுள்ளனர். AAIயில் ஆய்வு செய்யப்பட்ட 5 தளங்களில் ஹொசூரில் உள்ள தனேஜா ஏரோஸ்பேஸ் அண்ட் ஏவியேஷன் லிமிடெடுக்கு சொந்தமான தனியார் விமான ஓடுதளமும் அடங்கும். Bengaluru வுக்கு அருகே அமையவுள்ள தொழில்துறை நகரமான ஹொசூரில் விமான நிலையத்தை உருவாக்குவதற்கான ஆரம்ப படிகளில் இதுவும் ஒன்று. இந்த ஆய்வு தமிழ்நாட்டின் தலைநகருக்கான இரண்டாவது விமான நிலையத்தை உருவாக்குவதற்காக சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள 4 தளங்களில் AAIயின் ஆய்வுக்கு ஒப்பானது. பரந்தூர் விமான நிலையத்தின் அதே வேகத்தில் இந்த விமான நிலையத்தை அமைக்க முடிவு செய்துள்ளனர். மாநில அரசால் தேர்வு செய்யப்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் 5 இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. AAI இதனையடுத்து ஆய்வறிக்கையை மாநில அரசிடம் சமர்ப்பிக்க முடிவு செய்துள்ளது.
Subscribe to Oneindia and never miss an update.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.